Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம தக்காளி தொக்கு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் தக்காளி ஊறுகான்னு கூட சொல்லலாங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா மாதக்கணக்கில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செய்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்காக நான் வந்து 1 கிலோ அளவு தக்காளி வந்து எடுத்திருக்கேங்க. அதை வந்து நல்லா கழுவிட்டு துணியால் நல்லா தொடச்சிட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. ரஃப்பாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேனில் வந்து அரைக்கப்பளவு எண்ணெய் வந்து சேர்த்துட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை வந்து நல்லா பொறுமையாக வந்து போட்டுக்கலாங்க. எண்ணெய் வந்து தெறிக்கும், அதனால் வந்து சிம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தக்காளியை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து சாஃப்டாக ஆகணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க தக்காளி வந்து வேகிறதுக்கு. ஹை ஃப்ளேமில் வேண்டாங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இந்த சமயத்தில் புளி வந்து சேர்த்துக்கலாம். புளியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் எடுத்திருக்கேங்க. அந்த புளியில் இருக்கிற குச்சி தூசி எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு இதில் வந்து சேர்த்துடலாம். அந்த புளி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே புளி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிருங்க. அவ்வளோதான். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சிடலாம். அடுத்ததான் தொக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுடர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பேனில் பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வந்து நல்லா வந்து செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பவுடரை நம்மளோட தொக்குல சேர்க்கும் போது நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அவ்வளோதான், நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதையும் ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து தொக்கு செய்கிறதுக்காக பேனில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து அரைக்கப்பளவு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் வந்து கடுகு வந்து சேர்த்துருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கட்டி அளவு பூண்டை வந்து ஒன்றும் பாதியாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கணுங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஜாரில் வந்து விடக்கூடாது. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச கடுகு வெந்தய பொடியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுக்கலாம். இது வந்து நல்லா கொதிச்சு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துடலாங்க. இதில் வந்து உப்பு வந்து சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக காரத்துக்காக ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கலாம். உப்பு மிளகாய் தூள் எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து சன்ஃப்ளவர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்குங்க.
பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வருது. நமக்கு தொக்கு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குண்டு வெல்லத்தை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேங்க. புளிப்போட இந்த வெல்லத்தோட இனிப்பு சேரும்போது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வெல்லத்தை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நல்லா வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இதை வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா மாத கணக்கில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி தொக்கை நீங்கள் சாதத்தோடவும் பிசைஞ்சு சாப்பிடலாம். தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து தொட்டுக்கலாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். சட்னி இல்லாத போது, சாதத்துக்கு வந்து குழம்பு இல்லாத போது இந்த தொக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் தொக்கு வந்து செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.